IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு வந்த 2009 மே 18ஆம் 19ஆம் தேதிகளில் படையினரிடம் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து இலங்கை இராணுவம் காணாமல் போனவர்களின் உறவினர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என இரு சர்வதேச அரசார்பற்ற அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. படையினரிடம் சரணடைந்தவர்களின் விவரம் குறித்து ஆராய்ந்து வரும் இரு சர்வதேச அமைப்புகளே இந்த அறிக்கையை விடுத்துள்ளன. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம், மனித உரிமை தர ஆய்வுக்குழு ஆகிய அமைப்புகளே இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளன. அதிகாலமானவர்கள் காணாமல் போன நாடுகளில் இலங்கையும் ஒன்று என தெரிவித்துள்ள சர்வதேச அமைப்புகள் 500 பேர் ஒரே இடத்தில் ஒரே தருணத்தில் காணாமல் போனவை மிக முக்கியமான விடயம். ஒரே தருணத்தில் பெருமளவானவர்கள் காணாமற் போக சந்தர்ப்பம் இது எனவும் இரு அமைப்புகளும் தெரிவித்துள்ளன. 2009 சரணடைந்த பின்னர் காணாமல் போனவர்களின் பாரிய எண்ணிக்கை காரணமாக இதுகுறித்து உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டத்தின் நிறைவேற்று இயக்குநர் யஸ்மின் சூகா வேண்டுகோள் விடுத்துள்ளார். எனினும் இதற்கு பதிலாக ஒரு வருடம் கடந்துவிட்டது. இன்னமும் எவரும் 58வது படைப்பிரிவின் தளபதியாக இருந்தவரிடம் விசாரணை நடத்தப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் பகுதியில் இருந்து வந்தவர்கள் படையினரிடம் சரணடையும் போது அந்த பகுதியில் 58வது படைப்பிரிவின் தளபதி காணப்பட்டார் என ஐநாவின் தகவல்கள் மற்றும் நேரில் பார்த்த சாட்சியங்கள் மூலம் அறிய முடிந்துள்ளது என யஸ்மின் சூக்கா தெரிவித்துள்ளார். மேஜர் ஜெனரல் சவீந்திர சில்வாவிற்கு ஜெனரல் தரத்திற்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதும் இதன் காரணமாக அவர் இராணுவத்தின் மனித உரிமை விவகாரங்களுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டுள்ளமையும் காணாமற் போனவர்களின் குடும்பங்களுக்கு செய்யும் அவமரியாதை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குடும்பத்தவர்களுக்கு பதில் வழங்கப்பட வேண்டும், அவர்களின் உண்மையை அறிவதற்கான உரிமையுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் போது காணாமல் போனவர்களின் பெயர் விவரங்களை சேகரிக்கும் நடவடிக்கையில் IDJVP பல வருடங்களாக செயற்பட்டு வருகின்றது. தற்போது அதனிடம் 300 பேரின் படங்களும் பெயர்களும் உள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். 2011 நாங்கள் சரணடைந்த வேளையிலே காணாமல் போன 20 பேரின் விவரங்களை பெற்றோம். 2014 அது 103 அதிகரித்தது. இந்த வருட ஆரம்பத்தில் இந்த எண்ணிக்கை 280 அதிகரித்தது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.